சுனிமால், என்ன தேடுறீங்க?
ஏடிஎம் கார்டை காணா.
ஆ, எங்க வச்சீங்க?
அதை தான் தேடுறேன். ஹலோ.
சார், நாங்கள் பேங்க்ல இருந்து கதைக்கிறோம். சார் இன்ஃபார்ம் பண்ண நேரத்திலேயே நாங்கள் கார்டை டெம்பரரிலி பிளாக் பண்ணிட்டோம். சார் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு முதலே டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு.
அப்படின்னா அது நேற்று பார்ட்டியில் தான் காணாம போயிருக்கும்.
சார் பிரான்ச்சுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கார்டு எடுக்கும் போது மறக்காம SMS alert போட்டுக்கோங்க. அப்போ எந்த டிரான்சாக்ஷன் செஞ்சாலும் அப்பவே சாரோட ஃபோனுக்கு SMS ஒன்று வரும்.
SMS Alerts இல்லாததால் உங்களுக்கு தெரியாமல் இத்தகைய மோசடியான பரிவர்த்தனைகள் நிகழும் தருணங்களில் கார்டினை ரத்து செய்வதாக வங்கிக்கு அறியப்படுத்தும் வரையில் நிகழும் பரிவர்த்தனைகளுக்கு நீங்களே பொறுப்பாவீர்கள். எனவே உங்கள் அனைத்து பரிவர்த்தனைகள் தொடர்பிலான விவரங்கள் கையடக்க தொலைபேசிக்கு உடனடியாக அறியத்தரும் SMS alert சேவையை இன்றே உங்கள் வங்கியினூடாக செயற்படுத்திக் கொள்ளுங்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிதி மோசடிகளுக்கு அகப்படாதீர்கள்.